ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் Rainbow Kitchen னுக்கு வரவேற்கிறேன். இப்போ நம்ம எல்லார் வீடுகள்லையுமே இந்த பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் கொத்து இருக்கும். ஆனால் இதை என்ன செய்கிறது அப்படின்னு, எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் வச்சுருப்போம். நானும் ரொம்ப வருஷமாக இந்த மஞ்சள் வந்து pongal முடிஞ்ச பிறகு இது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே வச்சுருந்து அது அப்படியே காஞ்சி போய் வேஸ்ட்டாக போய் தூக்கி தான் போடுவேன். அப்படி இல்லாமல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இந்த மஞ்சள் நம்ம யூஸ் பண்ணலாம். பார்த்திங்கன்னா தெரியும், இதில் வந்து நிறைய மஞ்சள் இருக்குது. இது மாதிரி நல்ல ஃப்ரெஷ்ஷான pasu manjal அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் இது. இதை வந்து இது மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக இதுலேருந்து உடச்சிட்டு மண் போக நல்லா கழுவிட்டு அப்படியே காய வச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நம்ம இந்த உரசி குளிப்போம் இல்லையா மஞ்சள், அந்த மாதிரி கூட நல்லா ஒரு 10 நாள் நல்லா ட்ரையாக வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி உரசி குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நான் சொல்கிற மாதிரி நீங்கள் இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 8 மாதம் வரைக்கும் கூட நீங்கள் 6லேருந்து 8 மாதம் வரைக்கும் கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் தேவைப்படுற போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அந்த மஞ்சளில் வந்து அந்த இலையெல்லாம் வெட்டிட்டு இந்த மாதிரி இந்த மஞ்சளை வந்து சின்ன சின்னதாக வந்து உடச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ தூரம் நல்ல ஒரு கலராக இருக்குது பாருங்கள். நல்ல கெமிக்கல்ஸ் இல்லாமல் இந்த மஞ்சள் வந்து ஃப்ரெஷ்ஷான ஒரு ஆர்கானிக்கான மஞ்சளாக இருக்கும். இதை நம்ம அப்படியே யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது மஞ்சளில். நீங்கள் அதை கூகுள் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இப்போது இந்த மாதிரி இந்த மஞ்சளை வந்து எடுத்துட்டு அதை 2-3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா மண் போக நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு அப்புறமா நம்ம மேல் தோலை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கொஞ்சம் அது மண்ணாக இருக்கிறதுனால 2லேருந்து 3 தடவை நல்லா அந்த மண்ணெல்லாம் சுத்தமாக போகிற வரைக்கும் நம்ம வந்து இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு துணியில் வந்து நல்லா கொஞ்சம் நேரம் ட்ரையாக காய விட்டுடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை நம்ம இப்போ வந்து காய வச்சுக்கலாம். ஈரம் போக நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து தோலை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். ஒரு 2 மணி நேரம் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு துணியில் வந்து ட்ரையாக காயறதுக்கு அதை ரெடி பண்ணி வச்சுடுங்க. அது பாட்டுக்கு காயட்டும். 2 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடும். நல்லா இந்த மஞ்சள் வந்து வாசனையாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த மேலே இருந்த ஈரம் எல்லாம் காஞ்சிருச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் வச்சு, கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிற ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மேல் தோலை வந்து இந்த மாதிரி லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி எடுத்துக்கோங்க. வேறு இந்த மாதிரி நம்ம பீலர்லாம் வெஜிடபிள்ஸ் பீல் பண்ணுறதுக்காக வச்சுருப்போம்ல, அந்த பீலர்லாம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நிறைய வேஸ்ட் ஆகும். இப்போ இது மாதிரி இது வந்து ஈஸியாகவே எடுக்க வந்துடும். லேசாக ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு சின்னதாக கத்தி இருந்ததுன்னா கூட அதை வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா மஞ்சளையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது நீங்கள் இப்படி செய்யும் போது வீடு முழுக்க நல்ல ஒரு வாசனையாக இருக்கும்.
பாருங்கள், இதே மாதிரி எல்லா மஞ்சளையும் நான் தோலை க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ எல்லாத்துலேருந்தும் நம்ம தோலை இது மாதிரி எடுத்ததுக்கப்புறம் நம்ம இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி கேரட்லாம் கட் பண்ணுவோம்ல, அது மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே கூட நீங்கள் வெயிலில் காய வச்சு இதையும் ஒரு 10 நாள் நல்லா ட்ரையாக நல்ல வெயிலில் காய்ஞ்சதுக்கப்புறம் மிக்சியில் பவுட்ரு பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மலான மஞ்சள் தூள் மாதிரி கிடைக்கும். அதை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். நம்ம இன்றைக்கி அப்படிலாம் வெயிலெல்லாம் காய வைக்காமல் ரொம்ப சுலபமாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பாருங்கள், நல்ல எவ்வளோ தூரம் நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. இப்போ இதை மிக்சியில் நம்ம அரைச்சிக்க போகிறோம். தேவைப்பட்டால் 1லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ரொம்ப கம்மியாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஒரு விழுதாக ஒரு பேஸ்ட்டாக நம்ம இதை வந்து அரைச்சிக்க போகிறோம். வெயில் இல்லாத சீசனில் நீங்கள் இது மாதிரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா வெயிலில் காய வச்சு பவுடராக கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் சொல்கிற மாதிரி இதை கொஞ்சமாக ரொம்ப ரொம்ப கம்மியாக தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கிட்டிங்க அப்படின்னா இதை நீங்கள் வந்து சமையலுக்கு பயன்படுத்தலாம். பாருங்கள், நல்லா அப்படி ஃப்ரெஷ்ஷாக சூப்பரான ஒரு வாசனையாக இருக்குது. நீங்கள் மஞ்சள் தூள்லாம் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அதுக்கு பதிலாக இதுலேருந்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து நீங்கள் குழம்புக்கு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூளுக்கு பதிலாக இதை சேர்த்துக்கலாம். ரொம்ப வாசனையாக நல்ல கலர்ஃபுல்லாக உங்கள் குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து நீங்கள் நைட்டில் வந்து பாலில் மஞ்சள் சேர்த்து கலந்து குடிக்கிற பழக்கம் இருந்ததுன்னா அதுக்கும் இந்த மஞ்சளை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ண போகிறோம். ஃப்ரிட்ஜில் இல்லை, ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா தான் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அப்புறம் மஞ்சள் ஃபேஸ் பேக்லாம் போடுவீங்க அப்படின்னாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த மஞ்சளை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த தடவை சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக தான் இதை இப்படி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா சமையலுக்கு மஞ்சள் தூளுக்கு பதிலாக இதிலேருந்து தேவையான அளவுக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். இதே மாதிரி நீங்களும் இந்த மருத்துவ குணங்கள் நிறைந்த மஞ்சளை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணுங்கள், அப்போ தான் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா இது ஐஸ்கிரீம்லாம் உறைஞ்சிரும் இல்லையா, அந்த மாதிரி இது வந்து உறைஞ்சிரும். நம்ம தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.